உழுவீங்க. பாக்கு ஊடு பயிரா போட்டிருக்கீங்க.
ஆமாங்க.
நீங்க அடுத்த தலைமுறை வேணும்னு சொன்னா உள்ள தென்னை மரத்தை போடாம பாக்க போட்டு விட்டுருங்க. எக்கம் பாக்கும் நல்ல லாபகரமான பயிர். பாக்குல பாத்தீங்கன்னு சொன்னா மங்களா, சுபமங்களா, இன்டர் மங்களா, இத மாதிரிப்பட்ட ரகங்களை வந்து மங்களா பெருசா இருக்கும், காய் உருண்டை காயா இருக்கும். நாலு வருஷத்துல காய்ப்பு வந்துடும். பாக்குலையும் வருமானம் நமக்கு கிடைக்கும். இன்னும் ஒரு சில ஏரியாக்கள்ல போட வேண்டியது இருக்கு. பாக்கு மிக லாபகரமான பயிர். தென்னை மரம் வந்து ஒரு மரப்பயிர். இந்த தென்னை மரத்துல நிழல்ல என்னென்ன செடிகள் வருதோ அதை ஊடு பயிரா போடணும். பாக்கு இந்த மண்ணுக்கு பெஸ்ட். பாக்கு வந்து நம்ம பசுமை பூமியில பாரத் ஸ்பீட் அரைக்கநட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு வருஷம் வளர்த்த கண்ணு இருக்கு. அது வச்சா ரெண்டு வருஷம் ஆகும். சின்ன பாக்கு வச்சா அஞ்சு வருஷம் ஆகும். பெஸ்ட் ரகம் பாரத் ஸ்பீட் அரைக்கநட்டு, பசுமை பூமியோட ரகம். ஏன்னா நாங்க வளர்த்து ரெண்டு வருஷம் வளர்த்து வச்சிருப்போம். அதே மாதிரி பாக்குல எல்லா ரகத்தையும் வைக்க கூடாது. பாரத் ஸ்பீடு அரைக்கநட்டு ஏன்னா வறட்சியிலிருந்து விதைகளை எடுத்து தேர்வு செய்யணும். இதுதான் ஐயா. ஆனா பாக்கு வந்து தென்னை மரம் போட்டு அஞ்சு வருஷத்துக்கு பிறகுதான் நீங்க போடணும். ஒரே டைம்ல போடக்கூடாது.